ரஃபேல் நிறுவன பங்குகள் கடும் சரிவு. சீனாவின் ஜே டென் போர் விமான நிறுவன பங்குகள் புதிய உச்சம். பின்னணி என்ன பார்க்கலாம் வாருங்கள். பிரான்ஸ் நாட்டில் இருந்து இந்தியா அதிநவீன ரஃபேல் போர் விமானங்களை வாங்கி வைத்துள்ளது. இந்திய விமானப்படை வசம் முப்பத்து ஆறு ரஃபேல் விமானங்கள் உள்ளன. மேலும் அறுபத்து மூன்றாயிரம் கோடி மதிப்பிலான இருபத்தாறு ரஃபேல் போர் விமானங்கள் வாங்க சமீபத்தில் மத்திய அரசு ஒப்பந்தம் செய்தது. இதற்கிடையே கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்த பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பழிவாங்க இந்திய ராணுவம் Operation Sindoor மூலம் பாகிஸ்தானை தாக்கியது. இதில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் நூறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் மத்திய அரசு கூறுகிறது. முப்படைகள் இணைந்து நடத்திய இந்த Operation Sindoor தாக்குதலில் வான்படை சார்பில் ரஃபேல் போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. ரஃபேல் போர் விமானங்களில் இருந்து ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஹேமர் ஹப் போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கிடையே பாகிஸ்தானின் கூற்றுப்படி அந்நாட்டு ராணுவம் மூன்று ரஃபேல் விமானங்களையும் இரண்டு ஜெட் ரக விமானங்களையும் தாக்கி அழித்ததாக கூறப்பட்டது. இது குறித்த கேள்விக்கு இந்திய விமானப்படை ஏர் மார்ஷல் பார்த்தி சண்டையில் இழப்புகள் சகஜம் என்று பொத்தாம் பொதுவாக பதில் கூறினார். மேலும் ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் நேரடி மோதலில் இறங்கியது. தொடர்ந்து சர்வதேச தலையீட்டின் பின் கடந்த சனிக்கிழமை சண்டை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் ரஃபேல் போர் விமானங்கள் பாகிஸ்தானால் வீழ்த்தப்பட்டது என்று கூறப்படுவதன் காரணமாக அவ்விமானங்களை தயாரிக்கும் பிரான்சை சேர்ந்த டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்திற்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டு உள்ளது. முன்னதாக Operation Sindoor நடவடிக்கைக்கு அடுத்த நாள், அதாவது மே எட்டு அன்று ஐரோப்பிய பங்கு சந்தையில் டசால்ட் பங்குகள் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் உயர்ந்தன. ஆனால் அதன் பின் பாகிஸ்தான் ராணுவம் ரஃபேலை வீழ்த்தியதாக கூறப்படுவதன் காரணமாக கடந்த ஐந்து வர்த்தக நாட்களில் டசால்ட் ஏவியேஷன் பங்குகள் பத்து சதவீதத்திற்கும் மேலாக சரிந்து உள்ளன. குறிப்பாக திங்களன்று, அதாவது மே பனிரெண்டு அன்று இந்த நிறுவனத்தின் பங்குகள் ஏழு சதவீதம் சரிவை கண்டன. அன்றைய தினம் டசால்ட் ஏவியேஷன் பங்குகள் சுமார் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு யூரோக்களாக இருந்தது. நாள் முழுவதும் அது இருநூற்று தொன்னூற்றோரு யூரோக்களுக்கும் இருநூற்று தொன்னூற்று ஐந்து யூரோக்களுக்கும் இடையில் ஏற்ற இறக்கமாக காணப்பட்டது. ஒருபுறம் ரஃபேல் தயாரிப்பு நிறுவனத்தின் பங்குகள் சரிவை கண்ட அதே நேரத்தில் ஜே டென் போர் விமானங்களை தயாரிக்கும் சீன நிறுவனமான செங்டு விமான கார்ப்பரேஷன் பங்கு விலை மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டது. திங்களன்று அந்நிறுவனத்தின் பங்குகள் இருபது சதவீதம் உயர்ந்திருந்தன. நிறுவனத்தின் பங்கு மதிப்பு தொன்னூற்று ஐந்து புள்ளி எட்டு ஆறு சீன யுவானை எட்டியது.
இது கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது அறுபது சதவீதம் அதிகமாகும். சீனாவின் இந்த ஜே டென் போர் விமானங்களை பாகிஸ்தான் விமானப்படை உபயோகித்து வருகிறது. இந்த ஜே டென் மூலமே மூன்று ரஃபேல் விமானங்களை பாகிஸ்தான் தாக்கியதாக கூறப்படுகிறது.